Siddhar Boomi.
வணக்கம், நான் சாந்தகுமார், ALP ASTROLOGER, சென்னையிலேருந்து. இன்றைக்கி மனம் அப்படிங்கிற விஷயத்த பேச போகிறோம். மனம் ரொம்ப முக்கியம். மனம் இருந்தால்தான் மார்க்கம். மனமே மாபெரும் சக்தி. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. இப்போ மந்திரம் சொல்லக்கூடாதுன்றது இல்லைங்க கருத்து. ஆனால் மந்திரம் ஜபிக்கிறதுனுடைய நோக்கம் மனத்தை செம்மைப்படுத்துறதுன்னு புரிஞ்சுக்கணும். உள்டால அதுலேருந்து ஆழமாக பார்த்து புரிஞ்சுக்கணும். அப்போது மந்திரம் ஜபிக்கிறது எதுக்குன்னா மனசை சரி பண்ணுறதுக்கு தான். இப்போது மந்திரம் சொல்லும்போது மனம் செம்மைப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு செய்யணும். ஏதோ கடமைக்குன்னு செஞ்சிங்கன்னா அது பிரயோஜனம் இல்லை. சரி, திரும்ப மனம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வருவோம். மனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆசை அப்படிங்கிறது ஒரு எமோஷன், உணர்ச்சி. உணர்ச்சின்றது எல்லாருக்கும் இருக்கணும். இருக்கிற வரைக்கும் தான் நம்ம உயிரோடு இருக்கோன்றதே அர்த்தம். இல்லைன்னா கோமா ஸ்டேஜில் இருக்கோன்னு அர்த்தம். இப்போது மனம் ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. மனம் உணர்ச்சி வசப்படக்கூடாது. உணர்ச்சிகள் இருக்கணும், உணர்ச்சியற்ற ஜடமாக போயிடக்கூடாது. எருமை மாடு மாதிரின்னு சொல்லுவாங்க, உணர்ச்சியற்ற ஜடங்கள். ஆனால் எருமை மாடு கூட அது ஆக்ரோஷமான மாறிச்சுன்னா சிங்கத்தை கூட பந்தாடிடும். சிங்கத்திட்ட தோற்று சிங்கம் தோற்று போகும் எருமை மாடுகிட்ட. அவ்வளோ வலிமை உள்ளது அந்த உணர்ச்சிகள்ன்றது. உணர்ச்சிகளை சரியாக பயன்படுத்த தெரிகிறவங்க ஜெயிக்கிறாங்க. கட்டுப்பாட்டுக்குள்ளார வச்சுக்கணும். மனம் அப்படின்னு சொல்லும்போது சந்திரன் சொல்லுவோம், சந்திரன் சொல்லும்போது நீர்னு சொல்லுவோம். இந்த நீரை வச்சு புரிஞ்சுக்கிட்டால் மனசையும் நிறைய புரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் இதை பேசுகிறோம். மனம் தண்ணி. தண்ணீர் வந்து எப்பவுமே கீழ் நோக்கி தான் ஓடும், மேல் நோக்கி ஓடாது. இது முதல்ல நம்ம தெளிவாக புரியும். இப்போ உணர்ச்சிகள் எப்பவுமே நம்மளை கீழ் நோக்கி தான் தள்ளும். ஆனால் இதை இந்த கீழ் நோக்கி போகக்கூடிய மனசை சரியாக பயன்படுத்த தெரிஞ்சவங்க மேலோங்கி வராங்க. அதுதான் இங்கே நிகழ்வு. இப்போது மனம் உணர்ச்சி அப்படிங்கிறது ஒரு டேம் மாதிரி, தண்ணியை தேக்கி வைக்கிற மாதிரி. அந்த தேக்கி வைக்கிறேன்னு சொல்லி தேக்கி வச்சு சட்டுன்னு ஒரு நாள் உடைச்சோன்னா அது பேரழிவை உருவாக்கிடும். அதனால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடாது. உணர்ச்சிகளை கட்டுக்குள்ளார வைக்கணும். கட்டுக்குள்ளார வைக்கிறது வேறு, கட்டுக்கடங்காமல் போகிறது வேறு, ரொம்ப அடக்கிறேன்னு வெடித்து போகிறது வேறு. அப்போது இந்த கட்டுப்படுத்தி தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தும் போது அதில் நீர் பாசனம் செய்யலாம், கரண்ட் எடுக்கலாம், டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணலாம், விவசாயம் பண்ணலாம், இன்னும் பல விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. குடிநீராக பயன்படுத்தலாம். எவ்வளோ நிகழ்வுகள் இருக்குது தண்ணியில். ஆனால் இந்த டேம் உடஞ்சதுன்னா பேரழிவு நிச்சயம். அந்த மாதிரி தான் நம்ம இந்த உணர்ச்சி வசப்படாமல் கட்டுப்படுத்துகிறேன் கட்டுப்படுத்துகிறேன்னு ரொம்ப கட்டுப்படுத்தி சட்டுன்னு வெடிச்சிங்கன்னா நீங்கள் அது பேரழிவு உருவாக்கின பிறகு பின்னாடி ரெக்ரெட் பண்ணுற நிலைமை இருக்கும். அது பண்ணக்கூடாது. அதனால் உணர்ச்சியை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது பேர் தான் மெச்சூரிட்டின்றது. வயசாகிறதுனால மெச்சூரிட்டி வர்றதில்லைங்க. உங்கள் மனசை எப்படி கட்டுக்க, அது ஒரு குதிரை மாதிரி. லகான் இல்லாத குதிரை எப்படி ஓடும்? கட்டுப்பாடு இல்லாத குதிரை அது இஷ்டத்துக்கு எங்கே போகணுமோ அது போகும். உட்காந்துருக்க சவாரிக்கு எங்கே போகணுமோ அது போகாது. ஆனால் லகான் இருந்து அந்த குதிரை ஓட்டுபவர் அதை பயன்படுத்தினா மனம் போகிற போக்கில் போகக்கூடாதுன்னு தான் ஔவையார் சொல்கிறாங்க. கரெக்டாக? இந்த லகானை சரியாக பயன்படுத்தினா தனக்கு வேண்டிய இடத்துக்கு வேகமாக கொண்டு போய் சேர்க்கறதுல இந்த மனம் ரொம்ப வலிமையானது. அது சரியாக பயன்படுத்த கற்றுக்கணும். சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வளர்பிறை சந்திரனாக இருந்தால் இது எப்பவுமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அல்லது சந்திரனுடைய சேர்க்கைகள், சந்திரனுடைய நிலை எங்கே இருக்குன்றதை பொறுத்து இந்த கட்டுக்கடங்காமல் போகிறது, கட்டுப்படுத்திக்க முடியறது அப்படிங்கிற நிகழ்வு இருக்கும். எப்படி இருந்தாலும் உங்கள் மெச்சூரிட்டி நீங்கள் தான் வளர்க்கணும். ஒரு தடவை தப்பு பண்ணோம், தப்பு பண்ணுறது மனிதனுடைய இயல்பு. அந்த தவறிலிருந்து திருத்திக்கிட்டு இந்த தப்பை நான் திரும்ப பண்ண மாட்டேன், உணர்ச்சி வசப்பட மாட்டேன்னு பக்குவப்பட்டுக்கிட்டே வரும்போது தான் ஒரு பக்குவமான மனுஷனாக நம்ம மாறுறோம். இல்லைன்னா நம்மளும் குரங்காகவே இருந்திருப்போம். நம்ம ஏன் மனுஷனாக மாறணும்? இந்த கட்டுக்கட கட்டுப்படுத்த தெரிஞ்சவங்க தான் மனுஷனாக இருக்கும். மிருகத்திலிருந்து மனிதன் எப்படி மேம்பட்டவன்னா உணர்ச்சிகளை சரியாக பயன்படுத்த தெரிஞ்சவன் மனுஷனாக இருக்கான், மற்றவங்க மிருகமாகவே நிற்கிறாங்க. இப்போது மனுஷனுக்கும் மிருகத்துக்குமான இந்த முக்கியமான வித்தியாசத்தை சரியாக பயன்படுத்துவோம். வாங்க ALP படிங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி.
Siddhar Boomi.